அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ரிஷபராசி. ரிஷபராசியின் ராசி அதிபதி சுக்கிர பகவான். இந்த ராசியில கிருத்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், ரோகிணி நட்சத்திரக்காரர்களும் மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களும் அடங்கும். ராசிகளில் ரிஷபராசி இரண்டாவது ராசியாக அமைந்திருக்கு. குருவுக்கு அடுத்தபடியாக முழு சுப கிரகம் சுக்கிரன். இந்த சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்ட நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு குணம் எப்படி இருக்குன்னா, எல்லோரையுமே வசீகரப்படுத்துகிற அளவுக்கு அழகான தோற்றம் கொண்டவங்களாக இருப்பாங்க. நடுத்தரமான உயரம், கம்பீரமான தோற்றம் கொண்டவங்களாக இருப்பாங்க. நீண்ட கழுத்தும் அகன்ற மார்பும் விரிந்த தோள்களும் அழகான அங்க அமைப்புகளும் அமைந்திருக்கும். இவங்களுக்கு கண்களுக்கு தனி அழகு இருக்கு. பற்கள் வரிசையாகவும் அழகாகவும் இருக்கும். குட்டையான விரிந்த முகம் உடைய தோற்றங்களே ரொம்ப ஒரு அழகுபடுத்துகிற மாதிரி அமைந்திருக்கும். அதே மாதிரி வசீகரமாகவும் அமைந்திருக்கும். ரிஷப ராசிக்காரங்க ரொம்ப சாமர்த்தியசாலியாக இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போது சாதுர்த்தியமாகவும் பேசக்கூடியங்க, ரொம்ப வேடிக்கையாகவும் எல்லோரையும் கவர்ந்து இழுக்கிற மாதிரியும் பேசக்கூடியங்க. முன்பின் பழக்கமில்லாத ஒரு டக்குன்னு போய் இவங்க பேசிடுவாங்களா, இவ்வளோ இதாக இருக்காங்களே அப்படின்னு பார்த்தா முன்பின் தெரியாதவங்க கிட்டலாம் டக்குன்னு போய் இவங்க பழக மாட்டாங்க, சற்று கூச்சப்படுவாங்க. வார்த்தைகள்லாம் கொஞ்சம் அளந்து பேசுவாங்க. அப்படி அளந்து பேசினாலும் அவங்களுடைய வார்த்தையில் ஒரு தனி தி ஒரு தனி தினுசாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா, அந்த மாதிரி தனி ஒரு பாணியில் இவங்க பேசுவாங்க. அதே மாதிரி ரிஷப ராசிக்காரர்களுக்கு மூணாவது ஸ்தானமான முயற்சி, முயற்சி ஸ்தானத்துக்கு அதிபதி சந்திரன். சந்திரன் என்பதனால இவங்களுக்கு முயற்சி முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயத்துலையுமே நல்ல ஒரு வெற்றி இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு தாயார் ஸ்தானத்தை வந்து குறிக்கும் சிம்ம ராசிக்கு சூரியன் அதிபதியாக இருப்பதனால உலகத்துக்கே ஒளி தரும் சூரியனையை போல உற்றார் உறவினர்கள் அனைவரையும் நேசிப்பாங்க. அதே மாதிரி சாது மிரண்டாலும் காடு கொள்ளாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இவங்க கோபப்பட்டாங்க அப்படின்னா யாராலையும் தாங்க முடியாது. எவருக்குமே எளிதில் விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்காது. அதே மாதிரி ஆடம்பரமாக இல்லாவிட்டாலும் சுதந்திரமான உடைகள்லாம் அடி அணிந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. வெண்மையான நிறம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ராசிக்காரங்க ரொம்ப கடின உழைப்பாளிகளாக இருப்பாங்க. அதே மாதிரி யாருக்கிட்டையாவது ஏதாவது பேசணும், எக்கு தப்பாக ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா நேருக்கு நேராக போய் சொல்லணுங்கிறதெல்லாம் இல்லைங்க. இவங்க ரொம்ப குதர்க்கமாக பேசிடுவாங்க. பரிய அப்படியே அவங்களுக்கே தெரியாத மாதிரி அந்த விஷயத்த சொல்லியும் விடுவாங்க. எதிரிகளை எப்படி அவமானப்படுத்தணுமோ அப்படி அவமானமும் படுத்தி அனுப்பிச்சி விட்ருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அதீத புத்திசாலிகளை நேருக்கு நேரு மோதாமல் அதை மறைமுகமாக பேசி அவங்கள அனுப்பிச்சி விட்ருவாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி உங்களுடைய மதிய வயதெல்லாம் வந்து நல்ல ஒரு வாழ்வு வாழ்வாங்க. அதாவது ஒரு இருபத்தஞ்சி வயசுக்கு மேலெல்லாம் பார்த்திங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை நல்ல ஒரு சிறப்பாக இருக்கும். எல்லா கஷ்டத்தையும் தாங்கக்கூடிய ஒரு சகிப்புத்தன்மை நிறையவே வந்துடும். அதே மாதிரி இவங்க இவங்களுக்கு பகைவர் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்க மாட்டாங்க. அதற்காக இவங்க எதிரிகளே இல்லை அப்படின்னு ரொம்ப சந்தோஷமெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா இவங்களுக்கு காரணம் வந்து இவங்க எதிரி வெளியில் இருக்க மாட்டாங்க, வீட்டுக்குள்ளேயே சுற்றிட்டு அவங்க கூடவே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க தான் அவங்களுக்கு எதிரியாக இருப்பாங்க. ஆமாங்க, இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க எதிரிக்கு வெளியாலே கிடையாதுங்க. இவங்க கூடவே சுற்றிட்டு இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. இவங்களுடைய பேச்சு, செயல் அனைத்துமே அவங்க எதிர்பார்த்தபடி ஒரு பக்கம் விளைவுகளை ஏற்படுத்தும். பேசும்போது செயல்படும் போதும் கனிவும் அதீத கவனமும் பேசக்கூடியங்க. ரிஷபராசி பிறந்தவங்க ஒரு கொஞ்சம் ஞாபக சக்தி நிறையவே இருக்கும். அதே மாதிரி தற்பெருமையும் புகழ்ச்சியும் அதிகம் ஆசைப்படாதவங்க. ஆனால் உணர்ச்சி வசப்பட மாட்டாங்க. கொஞ்சம் பிறருக்கு உதவி செய்வதில் தன்னலம் இல்லாமல் எந்த ஒரு செயலையும் ஈடுபட மாட்டாங்க. நம்பிக்கையும் தைரியமும் அதிகமாகவே இருக்கும். பார்ப்பதற்கு சாதாரணமாக இருந்தாலும் யார் வம்புக்கும் வந்தாலும் ஓட ஓட விரட்டி அடிப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு திறமைசாலியாகவும் இருப்பாங்க. எந்த வம்புக்கும் போக மாட்டாங்க, வந்த வம்பை விடவும் மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு திறமைசாலிகளாக நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க இருப்பாங்க. அப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு வருகின்ற ஜூன் முப்பதாம் தேதி சனி வக்கரக பெயர்ச்சி ஏற்பட போகுது. இதனால் இவங்களுடைய ராசிக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, இந்த சனி வக்கரக பயிற்சினால் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது, இந்த ஜூன் முப்பதுக்கு அப்புறமாவது நம்மளுடைய வாழ்க்கை என்ன சிறப்பாக இருக்குமா, இந்த கஷ்டங்கள்லேருந்து நம்மளால் விடுபட முடியுமா, தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் வருமா, லாபம் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இனி எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலியமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க, இந்த சனி வக்ரக பயிற்சினால நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நவ கிரகங்களில் சனி பகவான் ஒரு ராசிக்கு இரண்டரை ஆண்டு காலம் பயணம் செய்வார். ஆண்டுக்கு ஒரு முறை நான்கு மாதம் வக்கரகம் அடைவார். கும்ப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ஜூன் முப்பதாம் தேதி இரவு மணி இரவு வந்து வக்ரகதி பயணம் செய்ய உள்ளார். சனி வக்ரக பயிற்சியால் மேசம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிக்குமே மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். ஏன்னா சனி பகவான் ஒருத்தரை தூக்கி விடவும் செய்வார், தூக்கி மிதிக்கவும் செய்வார். சனி பகவான் ஒருவருடைய வாழ்க்கைக்கு வந்துட்டார், ஒரு ராசிக்கு வந்துட்டார் அப்படின்னு அப்படி கிடுகிடுன்னு இருப்பாங்க. ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிறவர் நீதிமான், நம்ம செய்த நியாயம் அநியாயங்களுக்கு ஏற்ப நீதிகளை வழங்கக்கூடியவர். அதனால தான் எல்லாருமே அந்த நீதிமானை பார்த்து பயப்படுறாங்க. இப்போ தற்போது சனி வக்ரக பயிற்சினால நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கும்? ஒரு ராசியில் ரெண்டு ஆண்டு காலம் செஞ்சிருக்கக்கூடிய சனி பகவானால அவருடைய அமைப்பு சிறப்பாக இருக்கா? ஏதாவது நற்பலன்களை உங்களுக்கு வழங்குவாரா? வேலையில் ஏதாவது வெற்றி லாபத்தை தருவாரா? சனி பகவான் பைய பயணம் செய்யும் இந்த ராசியில் ஐந்தாம் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் போது வக்கரகம் பெற்று ஒன்பதாம் வீட்டில் சூரியன் வரும்போது வக்கரக நிவர்த்தி அடைவார். கும்ப ராசியில் சனி தற்போது பயணம் செய்கிறார். மிதுன ராசியில் சூரியன் பயணம் செய்கின்றார். ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது ஆனி பதினைந்தாம் தேதி சனி பகவான் வக்கரக காலம் ஆரம்பமாகுது. ஐப்பசி இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது நவம்பர் பதினைந்தாம் தேதி வக்கரக காலம் முடிவடையும். சனி பெயர்ச்சி, சனி பகவானின் பிற்போக்கு பெயர்ச்சியினால நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஓராண்டு காலம் சிறப்பாகவே இருக்குது. உங்களுக்கு பணம் வரத்து திருப்திகரமாக இருக்கும். இது நாள் வரையிலும் நிறைய கடன் வாங்கியிருந்தீங்க, தொழிலில் வியாபாரத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இனி உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பண கஷ்டம் அப்படிங்கிறது அடுத்த ஓராண்டு காலம் உங்களுக்கு இருக்காது அப்படின்னே சொல்லலாம். பொருளாதார ரீதியாக நிறைய நஷ்டங்களும் கஷ்டங்களும் இருந்திருக்கும். இனி அந்த கஷ்ட நஷ்டம் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா சனி பகவான் வக்ரக பயிற்சியினால் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் அனைத்தையும் வழங்க இருக்கார். இது நாள் வரையிலும் நீங்கள் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப உங்களுக்கு நீதியை வழங்க இருக்கார். பண ரீதியாக உங்களுக்கு எந்த பிரச்சனையும் அடுத்து ஓராண்டு காலம் இருக்காது. அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் சின்ன சின்ன பாதிப்புகள் வரும், கவனமாக இருங்க. சில பேருக்கெல்லாம் வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் வரலாம். சில பேருக்கு சிறுநீரக சிம்ம சம்மந்தமான பிரச்சனை, கிட்னி சம்மந்தமான பாதிப்பெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இது நாள் வரையிலும் நிறைய கடன் பிரச்சனைகளால் நாங்கள் பாதிக்கப்பட்டிருந்தோம் மேடம், இனிமேலும் எங்களுடைய உடல் பிரச்சனையினால் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட போகிறோமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இந்த சனி வக்ரக பயிற்சினால் உங்கள் உடல் ரீதியாக தான் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரப்போகுது. நிதி சம்பந்தமான பிரச்சனை எதுவும் வராது. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். விடாது என்பார்கள். அந்த வகையில் உங்களுக்கு வாகன ஓட்டத்தில் சனி உள்ளது. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. வண்டி வாகனங்கள் செல்லும்போதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வண்டி வாகனங்களை ஓட்டுறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தப்பி தவறி கூட வேகமாக செல்ல வேண்டாம். பெரிய அளவிலான விபத்துக்கள் எதுவும் ஏற்படாது என்றாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டம் இந்த சனி பிற்போக்கு பயிற்சி வந்து உங்களுடைய வண்டி வாகனத்திலையோ அல்லது உடல் சம்மந்தமானவோ ஆரோக்கிய சம்மந்தமானவோ சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்த ஓராண்டு காலம் தொழில் வியாபாரத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை என்றாலும் ஆரோக்கியத்தில் பிரச்சனை கட்டாயம் ஏதாவது ஒன்று வருவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் செல்லுறதுலையும் ரொம்ப கவனமாக இருங்க. இரும்பு சம்மந்தமான வேலையில் இருக்கிறவங்களும் இரும்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்த ஓராண்டு காலம் நீங்கள் என்ன மேடம் இரும்பு சம்மந்தமான தொழில் அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா, இரும்பு சம்மந்தமாக நிறைய வண்டி வாகனங்க ஸ்பேர் பார்ட்ஸ் தயாரிக்கிறீங்க, அப்படி வெல்டிங் பட்டறை வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி இரும்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க எல்லாருமே அடுத்த ஓராண்டு காலம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுவும் முக்கியமாக வண்டி வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த சனி வக்கரக பயிற்சி, இந்த பிற்போக்கு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நிதி சம்மந்தமான எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அதே மாதிரி இந்த வண்டி வாகனங்கள்ல ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம். அதனால் அடிக்கடி இந்த வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன், கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா வண்டி வாகனங்களில் ஏதாவது ஒரு விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது, கவனமாக இருங்க. அதே மாதிரி நம்மளுடைய ரிஷப ராசிக்காரங்க ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதுவும் வண்டியில் போகும்போது கவனமாக போங்க. அதே மாதிரி எங்கேயாவது வேலைக்கு போகிற இடத்துலையோ உத்தியோகம் எங்கேயாவது வெளியில் சுற்றுலா தலங்களுக்கு செல்லும்போதோ ரொம்ப கவனமாக இருங்க. சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுறது இன்னும் சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். நம்பிக்கையோடு இதை நீங்கள் செய்துட்டு வாங்க. நம்பிக்கையோடு செய்யும்போது நல்ல ஒரு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். Thank you.